Welcome my Padmakumari channel. உங்களுடைய sinehithi அன்பு சகோதரி. பாருங்கள், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய இன்றைக்கி சாப்பாடு வந்து இதுதான். நம்ம வந்து வெயில் நேரங்களில் எப்படி சாப்பிட்ணும் அப்படின்றத பற்றியும், அதே நேரத்தில் பழைய நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் நம்ம கொஞ்சம் ஞாபகப்படுத்தி அது அந்த பண்பாட்டுக்குள்ளேயும் கலாச்சாரத்துக்குள்ளேயும் கொஞ்சம் நாம் மாறி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இது வந்து எனக்கு வந்து ரொம்ப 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 பிடிச்ச ஒரு உணவு அப்படின்னு தான் சொல்லணும். என்னோடய வீட்டில் என்னுடைய குழந்தைகளுக்கும் நான் வந்து இதை வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். என்னுடைய குழந்தைகளும் அதிகமாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான உணவுகளை வந்து ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் முன்னே பார்த்திங்கன்னா நான் என்னுடைய ஸ்டேட்டஸில் தான் வச்சிட்ருந்தேன். இப்போ வந்து நாம் யூடியூபுக்குள்ளே வந்துட்டோம். அதனால் நம்மளுடைய சேனல் பார்க்கக்கூடிய எல்லா வியூவர்ஸும் வந்துட்டு கண்டிப்பாக இதெல்லாம் விரும்புகிறவங்களாக இருப்பாங்க, மறந்தவங்களாக இருக்கலாம். அதே நேரத்தில் வந்து இது எல்லாத்தையும் நம்ம திருப்பி ஃபாலோ பண்ணால் நம்மளுடைய உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். நம்ம சமையல் மாத்திரம் இல்லை, நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படின்றதும் நமக்கு வந்து தேவை இல்லையா? சமைச்சிட்டா மாத்திரம் பத்தாது, நம்ம சாப்பிடணும் இல்லையா? இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து சாம்பார் தான். இப்போ சாம்பாரில் பார்த்திங்கன்னா எல்லா காயும் இருக்கும். முருங்கைக்காய் இருக்குது, சின்ன வெங்காயம் இருக்குது, எல்லா காய்கறியும் போட்டிருப்போம். குடமிளகா இருக்கும், கத்திரிக்காய் இருக்கும். இந்த மாதிரி எல்லா விதமான காய்கறிகளும் போட்ட ஒரு சூப்பரான ஒரு சாம்பார் தான் இது. பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நம்ம 5 வகையான காய்கறிகள் சாப்பிடணும் அப்படின்றது தான் நம்மளுடைய உடலுக்கு தேவையானது. 5 வகையான காய்கறிகள். இப்போ இது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையினுடைய ஒரு பொரியல் தான். பார்த்திங்க இல்லையா, தேங்காய் போட்டிருக்கோம் நம்ம, வெங்காயம் தேங்காயெல்லாம் போட்டு முருங்கைக்கீரை பொரியல். இங்கே இது பார்த்திங்கன்னா இது வந்து இன்றைக்கி நான் வந்து சமைக்கும்போது போடலாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து நமக்கு அந்த நேரங்கள் வந்து செட் ஆகாது. இது பார்த்திங்கன்னா மஷ்ரூம் பார்த்திங்க இல்லையா, இந்த மஷ்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணலை, என்னோடய மக தான் பண்ணா. ரொம்ப நல்லா அவங்களும் சமைப்பாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அவங்க சமைக்கும்போது நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது, அவ்வளோ வேகமாக பண்ணுவாங்க. நான் ரொம்ப ஸ்லோவாக, அவங்க ரொம்ப வேகம். இதுதான் 2 பேருக்குள்ள வித்தியாசம். ரொம்ப நல்ல டேலண்டான பிள்ளை பாருங்கள். இது எல்லாமே நாங்கள் யாருக்கிட்டையும் கற்றுக்கல, எங்களுக்கு தெரிஞ்சதை தான் நாங்கள் சமைக்கிறோம். ஆனால் ரொம்ப நல்லாவே தான் இருக்கும். பார்த்திங்கன்னா பட்டாணி, காளான் சொல்லுவோம் இல்லையா, மஷ்ரூம் சொல்லுவோம், அதுதான். அது 2 பாக்கெட் வாங்கி வச்சுருந்தாங்க. எனக்கு டைம் கிடைக்கல நான் சமையல் பண்ணி காமிக்கிறதுக்கு. நேற்று ஜூஸ் தேவையில்லாமல் ஜூஸுக்குள்ளே இறங்கிட்டேன். நிறைய ஃப்ரூட்ஸை பார்த்த உடனே அது கொஞ்சம் நடுவில் வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா அந்த இளநீ கட் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் சொதப்பி தான் போயிருக்கும். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கும்போது கரெக்டாக அந்தந்த பிளேஸில் வச்சு எடுப்பேன். குழந்தைகள் தானே என்ன பண்ணுவாங்க இப்போ பார்த்திங்க இல்லையா. மஷ்ரூம் அடுத்தது பார்த்திங்கன்னா இதுதான். இது எல்லாத்த விட எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான். பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய், கேரட், பச்சை மிளகாய், வெங்காயம். வெங்காயம் நமக்கு நிறைய சாப்பிட பிடிக்கலைனாலும் 1-2 குழந்தைகளுக்கு வந்து சும்மா ஒரு சின்ன சின்ன வெங்காயத்துலேருந்து நம்ம பழக்கம் பண்ணி கொண்டு வரணும். ஒரு வெங்காயம் 2 வெங்காயம் அப்படி அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டாங்க அப்படின்னா அந்த உணவு வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். இப்போ எங்கேயாவது வெளியிலலாம் அவங்க போகிறாங்க, வெளியூர் போகிறாங்க, படிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது வெறும் ரைஸை வந்து அவங்க வச்சுட்டு ஒரு மோரை ஊற்றி இந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ் வச்சு ஃப்ரூட்ஸ் வச்சு அவங்க சாப்பிட்டுப்பாங்க. அதனால் இதெல்லாமே வந்து நாம் குழந்தைகளுக்கு பழக்கம் பண்ணி கொண்டு வர்றது அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. வெயில் வந்து சென்னை, வேலூர் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த வெயில் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு வந்து உண்மையிலேயே வெயில் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. எங்களால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழையதை குடிக்கிறதுக்கு அப்புறம் வந்து கூழ், கேழ்வரகு, கம்பு, இந்த மாதிரி திணை இதெல்லாமே சேர்த்து நாம் கூழ் காய்ச்சி அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். மஞ்சக்காமாலை, ஹீட்டால் வரக்கூடிய பல வியாதிகள்லேருந்து நாமளை நாம் பாதுகாத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து இதை தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு உட்காந்தேன். அப்புறம் தான் சரி இதை வீடியோவாக நம்ம கொடுத்துடலாமே. ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து நல்ல விஷயத்த ஒரு பல தடவை நம்ம பார்த்துட்டே வந்தோம் அப்படின்னா நாமளும் அதை வந்து செய்யணும் அப்படின்னு தோணும் இல்லையா? என்ன தான் நம்ம வந்து பிரியாணி சாப்பிட்டாலும் நமக்கு இதில் கிடைக்கக்கூடிய ஒரு மனநிறைவு எதுலேயுமே கிடைக்காது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மோர் தான் காலையில் அடிச்சிட்டோம். இதுவும் அதுதான் பாருங்க. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் நைட்டில் நம்ம சாதம் வடிக்கிறோம் அப்படின்னா காலைல டிஃபன் பண்ணணுன்ற அவசியமோ கட்டாயமோ இல்லை. இந்த மாதிரி நம்ம ரைஸு சாப்பாடு வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா அதில் மோர் கலந்துக்கலாம். அந்த மோரில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, உங்களுக்கு இஞ்சி, இது எல்லாமே உங்களுக்கு தேவைப்படுது, உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா கலந்துக்கோ. பிடிக்குதோ பிடிக்கலையோ கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி நல்லா மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். தேவையில்லாத அளவுக்கு உடம்பு குண்டாகாது, ஃபேட்டெல்லாம் நமக்கு வந்து அதிகரிக்காது. நம்ம வந்து எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியிலலாம் போக வேண்டிய அவசியமும் நமக்கு கட்டாயமும் கிடையாது. பார்த்திங்கன்னா பாருங்கள், இதுதான். இப்போ நான் இதை தான் வந்து நான் சாப்பிட போகிறேன். நான் எப்படி சாப்பிட்றேன் பார்த்தீங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு பச்சை மிளகா பிடிக்கும், அதனால் பச்சை மிளகாவை சேர்த்துப்பேன். பார்த்தீங்க இல்லையா? எப்போவுமே நம்ம சாப்பாட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு சாப்பிட்ற பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் நம்ம உடம்புக்கு போகும். எவ்வளோ வேணாலும் நம்ம கூட்டு பொரியல் இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ரைஸை மாத்திரம் நம்ம கம்மி பண்ணிக்கணும். பார்த்தீங்க இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிச்சது தான் இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.
தோல் சீவி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வச்சுக்கோங்க. லெமன் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் லெமன் வந்து கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. எனக்கு வந்து அது வந்து இதில் இப்போ இப்போதைக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. இன்றைக்கி ஒரு சேலட்டும் நான் பண்ண போகிறேன். சேலட்டும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. என்னுடைய குட்டீஸுக்கு எல்லாமே நான் வந்து சேலட், ஜூஸ் இந்த மாதிரி தான் அதிகமாக நான் கொடுத்து பழக்கம் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்க இல்லையா? உங்களுக்கு சின்ன வெங்காயம் மாத்திரம்தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு கொஞ்சம் காரம் தெரியும். மற்றபடி அதுவுமே கொஞ்சம் தித்திப்பாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து நம்ம ஃபேஸ் காட்டக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிறதுனால, நம்மளுடைய வீட்டில் குழந்தைகளை பார்க்கணும் அப்படின்றதுனால ஃபேஸ் காமிச்செல்லாம் வீடியோ போட முடியாது இல்லையா? ஃபேஸ் காமிக்கணும், நம்ம மேக்கப் பண்ணணும். எனக்கு சுத்தமாக பிடிக்காது மேக்கப் பண்ணுறது. அதனால தான் எங்களுடைய கிட்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் வளர்ந்து ரெடி ஆனதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஃபேஸ் காமிச்சு நான் வீடியோ போடலான்னு தான் இருக்கேன். பார்த்தீங்களா? இதான் வந்து கத்திரிக்காய் பாருங்கள், எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, நம்ம வந்து சாப்பாட்டுக்குள்ளே கம்மியாக தான் நம்ம டைமை கொடுக்குறோம். அதே நேரம் வந்து காய்கறிகள் சாப்பிட்றதுல தான் அதிக நேரத்தை நம்ம செலவு பண்ணுறோம். இப்போ நம்ம கீரை எடுத்துப்போம். மிக மிக சுவையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம காய்கறிகள்லாம் செஞ்சு வச்சுட்டு நம்ம எங்களுடைய கிட்ஸுங்க பார்த்தீங்களா எவ்வளோ அமைதியாக இருக்காங்கன்னு. பாருங்க, பார்த்தீங்களா? தினசரி நாங்கள் மத்தியானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களும் இதை தான் சாப்பிட்றாங்க. குழம்பு இருந்தால் கூட சரி, மோர் ஊற்றி தான் சுட சுட சாப்பாடாக இருந்தாலும் ஆற வச்சுட்டு மோர் ஊற்றி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். பார்த்தீங்க இல்லையா? இதுதான் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பச்சை மிளகாவை அப்படியே கடிச்சு கூட சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்க இல்லையா? இதை வந்து இப்படி சேர்த்துப்பேன் நான். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பச்சை மிளகாய் யூஸ் பண்ண மாட்டேன். குழந்தைங்களுக்கு தனியாக இங்கே ரெடியாக இருக்குது. அவங்க காலைல டிஃபன் சாப்பிட்டுட்டாங்க. நான் மேலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அல்லி செடிகள், தாமரை செடிகள் இருக்கிறதுனால அதனுடைய லீஃப் எல்லாம் நம்ம வந்து இந்த கையில் வந்து நான் இப்படி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்ருப்பேன். ஏன்னா லீஃபு வந்து நிறைய இருந்ததுன்னா பூக்கள் இருக்காது. அதே நேரம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் நேரம் பார்த்திங்களா, வெயில் நேரம்னால லீஃப் ரொம்பவும் கட் பண்ணக்கூடாது. அதெல்லாம் முடிச்சுட்டு நான் இப்போ தான் வந்து காலைல சாப்பிட்றேன்.
பார்த்தீங்களா? ரொம்ப நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றத விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டு உங்கள் குடும்பத்தாரோடு உட்காந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஷ்ரூம் பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குன்னு. கீரை வரும், முருங்கைக்கீரை எவ்வளோ சத்தான கீரைகள் இல்லையா? இவ்வளோதான் வீவர்ஸ், பார்த்துட்டிங்க என்னோட காலை நேர சாப்பாடு. காலைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா இப்போ மணி 11:15 ஆயிடுச்சு. வேலைகள் முடிச்சுட்டு நான் இன்றைக்கி வந்து லேட்டாக தான் சாப்பிட்றேன். பார்த்தீங்க, என்னுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாரும் லைக் பண்ண மாட்டேன்றீங்க, ஆனால் வியூஸ் எல்லாம் இருக்குது, லைக் பண்ண மாட்டேன்றீங்க. பிடிச்சது அப்படின்னா நானும் வந்து உங்கள்கிட்ட கேட்குறதில்ல. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அப்படின்ற பெல் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷனில் தரமான வீடியோக்கள் நான் ஃப்யூச்சரில் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். நான் கொடுக்க பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன். ஓகே வீவர்ஸ், மீண்டும் ஒரு பதிவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு சகோதரி sinehithi Padmakumari.